இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல ரோகிணி நட்சத்திரத்தை பத்தி பார்க்க போறோம். இருபத்தி ஏழு நட்சத்திரத்திலேயே ரொம்ப விசேஷமானது rohini nachathiram. சந்திர பகவான் முதல்ல கிருத்திகை ரோகிணி இவா ரெண்டு பேரை தான் விவாகம் பண்ணிக்கிறார். அப்படி சந்திரனுக்கு அபிமானமான ஒரு நட்சத்திரம் ரோகிணி. ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவாளுக்கு தன்னம்பிக்கை ஜாஸ்தி இருக்கும், பயப்பட மாட்டான், கம்பீரம் இருக்கும், ராஜ தேஜஸ் உண்டு அவளுக்கு. இப்படி எல்லாம் அந்த நட்சத்திரத்துக்குன்னு ஒரு பலன் உண்டு. ரிஷபராசியில வரக்கூடிய ஒரு நட்சத்திரம் அது. ரோகிணி நட்சத்திரத்துக்கு ஆரம்பிக்கக்கூடிய தசாநாதனே சந்திர பகவான். அதனால மிகுந்த அழகோட இருப்பான். இப்படி ரோகிணி நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய இந்த ரிஷபராசிக்கு உரித்தான இந்த நட்சத்திரம் ஸ்ரீரங்கத்துல இருக்கக்கூடிய ரங்கநாதருடைய அனுகிரகத்தை பெற்றது. இப்படிலாம் உண்டு இதுக்கு. இந்த நட்சத்திரத்தினுடைய ஸ்தல விருட்சம் நாவல் மரம், ரொம்ப விசேஷம் அது. இந்த நட்சத்திரத்தினுடைய திருக்கோவில் காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய பாண்டவதூத பெருமாள்ங்கிற திவ்ய தேசம் திருக்கோவில். காஞ்சிபுரத்துல ஒரு நாள் தங்கி இந்த பெருமாளை ஆராதனை பண்றதுனால நட்சத்திரத்தினால வரக்கூடிய சௌபாகியத்தை அடைகிறாங்க. இந்த பாண்டவதூத பெருமாள் காமாட்சி அம்மன் கோவிலேருந்து கூப்பிடுற தூரத்துல இருக்கு. கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள இருக்கு. பத்து அடி எடுத்து வச்சா கோயில் வாசல். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மூலஸ்தானத்துல தூதஹரி அப்படிங்கிற திருநாமத்தோட பாண்டவ தூதன் அப்படிங்கிற திருநாமத்தோட எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். ஒரு கோவில் உள்ள நாலு கோவில் அமைஞ்சிருக்கு. ஒரு பெட்டி உள் நாலு பொக்கிஷம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோவில். அங்க பிரதட்சணம் இந்த திவ்யக்ஷேத்திரத்துல பண்ணா நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புகள் சரியாயிடுமா. அப்பேற்பட்ட விசேஷம். ஒரு அறுபத்தி நாலு முறை திருப்பதியில இருக்கக்கூடிய திருவேங்கடவனை தரிசனம் பண்ணினா என்ன புண்ணியம் உண்டோ அந்த புண்ணியம் பாண்டவதூத பெருமாளை தரிசனம் பண்றதுனால உண்டு. இதனுடைய ஸ்தல மகத்துவம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. பெருமாள் இருபத்தஞ்சடி உயரத்துல அழகா உட்கார்ந்துட்டு ரெண்டே கரங்களோட ஆயுதம் ஏதும் இல்லாமல் அனுகிரகம் புரியக்கூடிய மூர்த்தியாக ஸ்ரீ கிருஷ்ணரை அனுபவிக்கிறார். மகாபாரத யுத்தம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி துரியோதனனுடைய சபைக்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வர, ஸ்ரீ கிருஷ்ணர் துரியோதனன் கிட்ட ஒரு பாதி ராஜ்யமாவது குடுன்னு கேட்டுட்டு போகும்னு வர. பகவானா வந்தாக்க அவருக்கு பாத்தியா இருக்க ஆச்சமனங்கள்லாம் கொடுத்து வசத்தியான ஆசனம் போட்டு உட்கார வைக்கலாம். இவரோ பஞ்சபாண்டவாளுக்கு தூதனா வர, அதனால அவருக்கு ஒரு பெரிய மரியாதை கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லைன்னு துரியோதனன் இருக்கிறவாளுக்கெல்லாம் சொல்லி, கிருஷ்ணர் உள்ள வரத்தே பேசாம இருக்கணும், நீங்கெல்லாம் எழுந்துக்கப்படாதுன்னு. அப்புறம் கிருஷ்ணன் உட்கார்றதுக்கு என்ன பண்றார் அப்படின்னா, பெரிய குழி பறிச்சு அந்த குழிக்கு மேல ஒரு ஆசனம் போட்டு இதுல அவர் உட்கார்ந்தா உள்ள போயிடுவார் அப்படின்னு குழி உள்ள ஆயிரம் மல்லர்களை நிறுத்தி வச்சிருந்தாங்க கீழே பாதாள. அன்னைக்கு மந்திரி சபை கூடுறது, உள்ளுக்குள்ள வரார் பகவான் கிருஷ்ணர்.
அவர் உள்ள நுழைஞ்ச உடனேயே அவருடைய தேஜஸ் தன்னையும் அறியாமல் துரியோதனன் எழுந்துக்கிறான். துரியோதனன் எழுந்துட்ட உடனே இருக்கிற அத்தனை பேரும் எழுந்துட்டா, எல்லாரையும் பார்க்கிறான். அப்பயே அவ தோத்து போயிட்டான். அப்புறம் பகவான் வந்தார், அவருடைய ஆசனத்துல உட்கார்ந்தாரா, அவருக்கு தான் தெரிஞ்சுமே. இப்படி உட்கார்ந்த உடனே தன்னுடைய விஸ்வரூபத்தை காமிச்சாரா. மாளிகையை உடைச்சுண்டு நீ என்னமோ நினைச்சுட்டடா அப்படின்னு அவருடைய பாதம் பாதாள லோகத்துக்கு, அவருடைய திவ்யமான ரூபம் ஆகாச பர்யந்தம். துருதராஷன் ஆச்சரியப்பட்டான். ஞானக்கண் கொடுத்தார், தான் அந்த காட்சியை காமிச்சார். இப்படி கண் கொண்டு பார்க்க முடியாத அற்புதமான காட்சி அது. பாண்டவருக்கு தூதனாக வந்ததுனால பாண்டவ தூதன் அப்படின்னு பேர். இப்படி இருக்கக்கூடிய பகவானை எங்க அனுபவிக்கலாம்னா காஞ்சிபுரத்துல. மகாபாரதத்தை வைசம்பாயனருங்கிற மகரிஷி ஆகப்பட்டவர் ஜனமேஜயனுக்கு சொல்லிட்டு இருக்கு. ஜனமேஜயன் கேட்டுண்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு இருக்கத்தே கிருஷ்ணருடைய பிரவேசத்தை சொன்ன உடனே ஜனமேஜயன் அப்படின்னு நிறுத்த சொல்லி, அப்படி இருக்கக்கூடிய பகவானை எங்க பார்க்கலாம்னா வா போகலாம்னா, எங்க போகலாம்னா காஞ்சிபுரம் வான்னா. அங்கேருந்து வடதேசத்திலேருந்து ஜனமேஜயர் அழிச்சுண்டு வைசம்பாயனர் காஞ்சிபுரம் வந்து காஞ்சிபுரத்துல ஒரு பெரிய யஜ்ஞம் பண்ணி அந்த யஜ்ஞத்திலே இருந்து ஜனமேஜயனுக்காக பகவான் தோன்றினார். என்ன காரணம் காஞ்சிபுரம்? புஷ்பேஷு ஜாதி பத்ரேஷு பில்வே நாரீஷு ரம்பா நகரேஷு காஞ்சி அப்படின்னு வாக்கு. அப்படி முக்தி தரம் ஏழு நூல் முதன்மையான ஒரு நகரம் காஞ்சிபுரம். இந்த காஞ்சிபுரத்துல பகவான் பாண்டவ தூதனாக அருட்காட்சி கொடுத்தான். அப்படியே அருட்காட்சியை பார்த்த ஜனமேஜய மகாராஜா நமஸ்காரம் பண்ணி இந்த க்ஷேத்திரத்திலேயே இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணினார். அந்த சந்தர்ப்பத்துல ரோகிணி தேவி உள்ள வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பூஜை பண்ணினார். கிருஷ்ணருடைய ஹம்சம், கிருஷ்ணருடைய நட்சத்திரம், இதெல்லாம் ரோகிணி. அப்படி ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவா காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய பாண்டவதூத பெருமாளை, ஜனமேஜயருக்கு காட்சி கொடுத்த பெருமாளை, ஜனமேஜயர் கேட்டுக்கொண்டதுனால கலியுக பரியந்த நோக்காக காட்சி கொடுக்கக்கூடிய பிரம்மாண்டமான அந்த திருவுருவ கோபால கிருஷ்ணனை எல்லாரும் போற்றா பாருங்க. வசுதேவ சுதம் தேவம் கம்சச்சானூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும்னு அப்படி லோகத்துக்கெல்லாம் ஜெகத்குருவாக இருக்கக்கூடிய பகவான பிரதட்சிணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணுவோம். ரோகிணி நட்சத்திரத்திற்குரித்தான திவ்ய கஷேத்திரம் அனுபவிப்போம், அருள் பெறுவோம். அடுத்த பகுதியில் சந்திப்போம். ஓம் நம சிவாய.